இப்போ உங்களுக்குலாம் ஒரு டவுட் இருக்கும், எப்படி வந்து இந்தியாவில் வந்து பல ஆயிரக்கணக்கான கோடிகளை கொண்டு போய் அங்கே வைக்கிறாங்க? நம்ம இங்க இருக்கிற கரன்சிஸ் அப்படியே தூக்கிட்டு போய் அங்கே வைக்க முடியாது. இந்த கரன்சியை வந்து இப்போ யூரோப்புக்கு கொண்டு போனோம்னா வேற ஹவாலா டிரான்சாக்ஷன் மூலமா கொண்டுட்டு போயிட்டு அந்த ஒரு பணமா தான் சுவிஸ்னுடைய கரன்சி வந்து பிராங்க் அந்த ஃபார்ம்ல வைக்கலாம், இல்லைன்னா டாலர் ஃபார்ம்ல கொண்டு போய் அங்கே வச்சுக்க முடியும், இல்லைன்னா ஈரோ மாதிரி வச்சுக்கலாம். நம்முடைய இந்திய ரூபாயா கொண்டு போய் அங்கே வைக்க முடியாது. லாக்கர்ல வேணா கொண்டு போய் வைக்கலாம். அதுக்கு பேர் வால்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த வால்ட் வந்து அண்டர் கிரவுண்ட்ல இருக்கு. அது அந்த காலத்துல வந்து மிலிட்ரி போட்ட அண்டர் கிரவுண்ட் டனல். அந்த டனலை இவங்க வந்து விலைக்கு வாங்கி அதுல இந்த வால்ட்டெல்லாம் வச்சிருக்காங்க. அந்த வால்ட்டுக்கு வந்து வாடகை ஒரு வருஷத்துக்கு நாலு கோடி ரூபாய். இந்த நாலு கோடி ரூபாய் வாடகை கொடுத்து நம்ம ஊர்ல வச்சிருக்கிற லாக்கர் மாதிரி அங்க வால்ட்டு வச்சிருக்கிறாங்க. அப்ப அதுக்குள்ள இருக்கிற பொருளுடைய மதிப்பு எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய கற்பனைக்கே எட்டாத அளவிற்கு இருக்கின்றது. யூரோப் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அதுல நமக்கு நினைவுக்கு வர்ற நாடுகள் ஒரு சில நாடுகள் தான். அப்படி நினைவுக்கு வருகின்ற அந்த நாட்டுல முக்கியமான நாடு வந்து ஸ்விஸ், சுவிட்சர்லாந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதை சுருக்கமா ஸ்விஸ் அப்படின்னு நம்ம எல்லாருமே கூப்பிடுறோம். ஸ்விஸ் அப்படின்னு வந்த உடனே நமக்கு என்ன நினைவுக்கு வருது? சாக்லேட். அடுத்து வந்து ஆல்பைன் மலைத்தொடரில் இருக்கின்ற அந்த அழகிய நாடு அப்படிங்கிற ஒரு எண்ணம். பனியால் சூழப்பட்ட இயற்கை எழில் மிகுந்த ஒரு நாடு தான் ஸ்விஸ். அதுல ஸ்விஸ் வாட்ச் அது ரொம்ப பிரசித்தி பெற்றது. அது ஒரு சின்ன நாடு, landlock country. Germany, France, Italy இதெல்லாமே வந்து சூழ்ந்திருக்கு அதனுடைய பார்டர் நேஷன்ஸ். இந்த சுவிஸினுடைய மக்கள் தொகை எழுபத்தி எட்டு லட்சம் தான். நம்முடைய சென்னையில் இருக்கிற மக்கள் தொகை தான் ஒட்டுமொத்த சுவிட்சர்லாந்தினுடைய மக்கள் தொகை. ஆனா அது பொருளாதாரத்துல வந்து எவ்வளவோ முன்னேறி இருக்கு. நம்முடைய இந்திய பொருளாதாரத்தை விட வலிமை மிக்க பொருளாதாரமாக இருக்கிறது. ஒரு பொருளாதாரம் வந்து வலிமை மிக்கதாக இருக்கிறதா அப்படிங்கிறதுக்கு பல காரணிகள் இருக்கின்றன. தனிநபனுடைய வருமானம், அதனுடைய வெளிநாட்டு கடன், gross domestic product, G D P, G N P, இந்த மாதிரி நிறைய காரணிகள் இருக்கின்றன. இந்த காரணிகள் எல்லாமே வந்து ஒரு ஹை லெவல்ல இருக்கக்கூடிய கண்ட்ரி தான் வந்து அந்த சுவிட்சர்லாந்து. அந்த சுவிஸ்ல வந்து ரெண்டே ரெண்டு நகரங்கள் தான் முக்கியமான நகரங்கள். ஒன்று வந்து ஜெனீவா, அடுத்து வந்து ஜூரிக். இந்த இரண்டு நகரங்களும் மிகவும் முக்கியமான நகரங்கள் அந்த நாட்டில் இருக்குது. ஜெனீவால தான் யுனைடெட் நேஷன்ஸ் அதெல்லாம் இருக்கு. அங்கே வந்து ஒரு அரசியல், பொருளாதாரம் இதற்கெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு நகரமாக அந்த ஜெனீவா கருதப்படுகிறது. ஜூரிக் வந்து அப்படியே எழில் மிகுந்த ஒரு மலை பிரதேசமாக, பள்ளத்தாக்குகள், அழகிய சமவெளிகளை கொண்ட ஒரு நகரம். கருப்பு பணம் அப்படிங்கிறது நமக்கு நினைவுக்கு வரும். இந்த கருப்பு பணம் அங்க பதுக்கி வைக்கப்படுகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை நீங்களாம் பார்த்திருப்பீங்க. குறிப்பிடும்படியாக நம்முடைய இந்தியாவில் இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாருமே சுவிஸ்ல போய் அங்க இருக்கிற வங்கிகள்ல பணத்தை எல்லாம் பதுக்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்ட்டு. இந்த கருப்பு பணம்னா என்ன? முதல்ல கருப்பு பணம் அப்படிங்கிறது நம்ம வரி கட்டாத பணம். வரி கட்டாத பணம் அப்படின்னா என்ன? விவசாயத்துக்கு வரி கிடையாது, விவசாயத்திலிருந்து வருகின்ற வருமானத்திற்கு வரி கிடையாது. ஆனால் தனிநபர் வருமானம் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல வியாபாரத்துல வந்ததுன்னு சொன்னா நம்ம வந்து வரி கட்டணும். இப்போ வியாபாரத்துல நம்ம வந்து பல லட்சங்கள், ஒரு ஐம்பது லட்சம் சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு வரி கட்டாமல் இருந்தால், அல்லது குறைவான வரி, இப்போ ஐம்பது லட்சம் வருமானம்னா ஒரு இருபத்தஞ்சு லட்சத்தை காமிச்சிட்டு இருபத்தஞ்சு லட்சத்துக்கு வரி செலுத்தாமல் இருந்தால் அந்த வருமானம் வந்து கருப்பு பணம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மாதிரி கருப்பு பணம் பெரிய பணக்காரர்கள் வந்து ஆயிரம் கோடிகள்லாம் வச்சிருப்பாங்க. இதை வந்து எப்படி கொண்டு போறது அப்படிங்கிறத ஒரு சூழ்நிலையில தான் இந்த சுவிஸ் மாதிரி நாடுகள்ல வங்கிகள் இருக்கு. அந்த வங்கிகளை கொண்டு போய் இந்த பணத்தை வச்சிடலாம். ஆனால் அந்த நம்முடைய நாட்டு வங்கிகளுக்கும் சுவிஸ்ல இருக்கிற வங்கிகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, எவ்வளவு பணம் யார் வைத்திருக்கிறார்கள் என்ற விவரம் யாருக்குமே தரமாட்டார்கள், எந்த நாட்டுக்குமே தரமாட்டாங்க. என்ன ரூல்ஸ் போட்டாலும் அந்த நாட்டினுடைய சட்டமே அப்படித்தான். அந்த நாட்டுல வச்சிருக்கிற சட்டம், சுவிஸ் நாட்டில் இருக்கிற வங்கிகள் கணக்கு விவரம் யாருக்கும் தரப்பட மாட்டாது அப்படிங்கறதான் அந்த சுவிஸ் நாட்டை பொறுத்தளவுல. அதாவது ஃப்ராடு பண்ணா அது குற்றம், வருமான வரி ஏய்ப்பு செய்தால் குற்றம் கிடையாது அப்படிங்கறதான் அங்க சட்டம். அதனால எல்லாரும் கொண்டு போய் அங்க வந்து அந்த சுவிஸ் வங்கியில பணத்தை செலுத்தினாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டுல தான் இந்த சுவிஸ் நாடு உருவாகுது. ஆரம்பத்திலிருந்தே இது வந்து ஒரு ஜனநாயக நாடு. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சுவிஸ் வந்து முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர், இந்த இரண்டு மிகப்பெரிய ஒரு போரிலும் நடுநிலைமை வகித்தது. எந்த அணியிலும் சாராமல் இருந்ததால் எல்லா நாட்டிலிருந்தும் இந்த நாட்டுல வந்து பணத்தை சேமித்து வைத்தார்கள். சுவிஸ் கார்பரேஷன் பேங்க் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு வந்து கிரெடிட் சுவிஸ் அப்படின்னு ஒரு பேங்க். இந்த ரெண்டு பேங்க் ஒரு முக்கியமான பேங்க்ஸ். இந்த வங்கிகள்ல தான் உலகத்துல இருக்கின்ற மிகப்பெரிய பணக்காரர்கள் எல்லோருமே கொண்டு வந்து வச்சாங்க. இந்த இரண்டாம் உலகப் போருக்கு பின்னாடி இந்த நாசி அபிஷியல்ஸ் அதிகாரிகள் எல்லாமே வந்து அந்த ஜெர்மன் நாட்டை விட்டு துரத்தப்பட்டு விட்டார்கள். அந்த சமயத்துல அவங்க வந்து பணத்தை எல்லாம் வந்து சேமிச்சு வைப்பதற்காக இந்த சுவிட்சர்லாந்துல இருக்கின்ற வங்கிகளை வைத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல தான் முதல் முதலாக மாடர்ன் பினான்சியல் சிஸ்டம், அந்த நவீனமயமான பினான்சியல் பேங்கிங் சிஸ்டம் சுவிஸ்ல வந்துச்சு. சுவிட்சர்லாந்துல இருக்கிற பேங்க்ஸ்ல இருக்கிற பாதி பணம் வெளிநாட்டிலிருந்து வச்சிருக்கிற பணம் தான். உள்நாட்டு பணம் வெறும் பிப்டி பர்சன்ட் தான். நீங்க ஏற்கனவே பார்த்திருப்பீங்க, இந்தியாவில வந்து நம்ம டிமானிட்டைசேஷன் பண்ண பின்னாடி கருப்பு பணத்தை எல்லாம் வெளிக்கொண்டு வர்றோம், சுவிஸ்ல இருக்கிற அக்கௌண்ட்ஸ் பர்டிகுலர்ஸ் எல்லாம் வரும்னு சொன்னாங்க. சுவிட்சர்லாந்துல இருந்து எந்த பர்டிகுலர்ஸும் எடுக்கவே முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேங்கிங் சீக்ரசி லா, அந்த சட்டத்தின்படி வங்கி கணக்குகளையோ வங்கி கணக்குகளை வைத்திருப்பவர்களுடைய விவரங்களோ யாருக்கும் தெரியப்படுத்தப்படக்கூடாது என்பதுதான். அதுல கோடு தான் இருக்கும், பேரே இருக்காது. இப்ப நம்மளே ஒரு அக்கௌண்ட் போய் ஓபன் பண்ணோம்னா பேர் இருக்காது, உங்களுடைய பேருக்கு இப்பெல்லாம் வெறும் கோடு தான். அப்படியே அந்த கவர்மெண்ட் கொடுத்தாலும் அந்த கோடு தான் வரும். பேர் எந்த காரணத்தை கொண்டும் அவங்களுடைய ரெக்கார்ட்ஸ்லேயே இருக்காது, அது வேற ஒரு இடத்துல தான் இருக்கும். இப்ப ஒசாமா பின் லேடன் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் பணம் அங்க அல்கொய்தா வச்சிருந்ததாக சொல்லி அமெரிக்கா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த அக்கௌண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணாங்க. ஏன்னா இது வந்து ஒரு டெரரிசம் ரிலேட்டட், ஒரு பயங்கரவாதம் ரிலேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுவிஸ்ல வந்து பல வழக்குகளை வந்து அவங்களுக்கு ஆதாரங்களாக கொடுத்து கஷ்டப்பட்டு தான் அந்த அக்கௌண்ட்டை வாங்கி அதை ஃப்ரீஸ் பண்ணினாங்க. எல்லாத்தோட அக்கௌண்ட்டையும் ஃப்ரீஸ் பண்ணவே முடியாது. அவர்கள் குற்றங்களிலோ பயங்கரவாத செயலிலோ ஈடுபட்டிருந்து அதற்கான ஆதாரங்கள் இருந்தால்தான் தர முடியும். ஏன் இப்ப வந்து உக்ரைன் ரஷ்யன் வார் நடந்துட்டு இருக்கு. இந்த சமயத்திலையும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு ரஷ்யன்ஸ் வந்து இப்பவும் டெபாசிட்ஸ் வச்சிருக்காங்க. இப்போ பொருளாதார தடை விதித்திருந்தாலும் இந்த பணத்தை வந்து எதுவுமே செய்ய முடியல. ஏன்னா அந்த சட்டம் அப்படி. அந்த சட்டத்தின்படி சுவிஸ் வந்து அமெரிக்கா கேட்டு கூட அந்த ரஷ்யன் வச்சிட்டு இருக்கிற அந்த டெபாசிட்ஸை பத்தியான தகவல் தரவே இல்லை. இதற்கு முக்கியமான காரணம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த ஒரு சண்டை நடக்கின்ற சமயங்களிலும், அது மட்டும் இல்லை, இந்த நாடு ஆரம்பித்ததிலிருந்தே, இந்த நாடு உருவாகிய ஒரு காலகட்டத்திலிருந்தே ஒரு நடுநிலைமை நாடாக இது வந்து இருந்து வந்துச்சு. இப்போ இந்த சுவிஸ்னுடைய கரன்சி பேர் வந்து பிராங்க். இந்தியன் கரன்சி வந்து ரூபாய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ருப்பி. அது மாதிரி அங்க வந்து பிராங்க். இந்த பிராங்கினுடைய மதிப்பு என்னன்னா, நம்முடைய இந்தியனுடைய ரூபாய்க்கு தொண்ணூத்தி எட்டு ரூபாய் கொடுத்தா தான் ஒரு பிராங்க் வாங்க முடியும். அவ்வளவு தூரம் அது வந்து அப்ரிசியேட்டான ஒரு கரன்சி பிராங்க். சரி, இந்த சுவிஸ் நாட்டு கரன்சிக்கும் மற்ற நாட்டு கரன்சிக்கும் என்ன வித்தியாசம்? உலக நாடுகள் எல்லாவற்றிலுமே பார்த்தீங்கன்னா இந்த கரன்சி வந்து ஹரிசாண்டலா இருக்கும், லேண்ட்ஸ்கேப்னு சொல்லுவோம். இப்போ நம்ம வந்து கேமரால லேண்ட்ஸ்கேப் மாடலில் வந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்றோம் இல்லையா, போர்ட்ரேட் மோடு, லேண்ட்ஸ்கேப் மோடுன்ட்டு. அது மாதிரி எப்பவுமே லேண்ட்ஸ்கேப் மோடில் தான் வந்து இந்த கரன்சி நோட்டெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த சுவிஸ்ல மட்டும் இந்த பிராங்க் எப்பொழுதுமே வந்து வெர்டிக்கலாகவே இருக்கும். பாருங்க, இது வந்து நம்முடைய கரன்சி, இது வந்து லேண்ட்ஸ்கேப் மோட்ல இருக்கு, ஹரிசாண்டலா இருக்கு. ஆனால் சுவிஸ்னுடைய பிராங்க் வந்து இப்படி தான் இருக்கும். எதுக்காக இப்படி வச்சிருக்காங்கன்னு சொன்னா, அது எல்லாத்துலயுமே வித்தியாசம், இதுலயும் வித்தியாசம் இருக்கட்டும், அது மட்டும் கிடையாது, இது ஈஸியா வந்து கவுண்ட் பண்றதுக்கும் வசதியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி இந்த ஐநூறுங்கிறது இப்படி வந்திருக்கும், இந்த படம்லாம் இப்படி தான் வரும். இப்ப இருக்கிற அந்த பிராங்க் நோட்ல வந்து ரெண்டு கை இப்படி தான் அந்த கை வச்சிருக்கிற மாதிரி அந்த பிராங்க்ல இருக்கு. இது எதை உணர்த்துதுன்னு சொன்னா, இந்த கையை இப்படி வைக்கிறப்போ கடைசியா நீ போறப்ப வெறுங்கையில் தான் போற அப்படிங்கிற காட்டுறதுக்காக இருக்குமோ என்னமோ தெரியல. சுவிட்சர்லாந்துல இருக்கிற மக்கள் எல்லாமே கிரெடிட் கார்டை அதிகமா யூஸ் பண்ண மாட்டாங்க. எல்லாருமே வந்து கரன்சி வந்து எடுத்து பிராங்காவே வந்து வீட்டுல வச்சுட்டு வித்ட்ரா பண்ணிட்டு அதுல செலவு பண்றாங்க. நம்ம இந்தியாவில வந்து டிமானிட்டைசேஷன் பண்ணி டிஜிட்டலைசேஷன் பண்ணி எல்லாமே வந்து டிஜிட்டல் ஃபார்ம்ல வந்து யூஸ் பண்ணணும், வெர்ச்சுவல் கரன்சி யூஸ் பண்ணணும்னு நம்ம சொல்றோம். ஆனா யூரோப்ல இருக்கிற அட்வான்ஸ்டு கண்ட்ரியான சுவிஸ்ல இருக்கிற மக்கள் வந்து கிரெடிட் கார்டையே குறைவா தான் யூஸ் பண்றாங்க. கரன்சியை அவங்க வித்ட்ரா பண்ணி வச்சு அந்த கரன்சியில செலவு பண்றாங்க. ஏன்னா அவங்க மக்கள் வந்து அவங்களுக்கு நம்பிக்கை வரல, கையில காசு வச்சுட்டு அதுல செலவு பண்ணாதான் நம்ம செலவு குறைவா பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அடுத்து வந்து இது நிச்சயமா இந்த பணத்தை கையில வச்சிருக்கிறப்ப நமக்கு பாதுகாப்பா இருக்கும், இந்த கிரெடிட் கார்டெல்லாம் நம்ப முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில அங்க இருக்கு. இப்படித்தான் வந்து சுவிஸ் நாடு இருக்கு, அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் இருக்கு, அந்த நாட்டின் மக்களினுடைய மனநிலை இருக்கு. இந்த உலகத்திலேயே கவுண்டர் ஃபைட் கரன்சி சொல்லுவாங்க இல்லையா, அந்த கள்ள நோட்டு அடிக்க முடியாத ஒரு கரன்சி எதுனா இந்த சுவிஸ்ல இருக்கிற பிராங்க் கரன்சி தான். இந்த பிராங்க்ல நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி அரசியல் தலைவர்களையோ அல்லது ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸையோ போட மாட்டாங்க. அங்க போட்டிருக்கிறது எல்லாமே இப்போ இரண்டு கைகளை வச்சு தான் அந்த படம் போட்டிருக்காங்க. அதுல இருக்கிற செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ் வந்து உலகத்துல எந்த கரன்சி கிடையாது. நம்ம அமெரிக்கன் டாலர்ல கூட அந்த அளவுக்கு செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ் கிடையாது. அதனால கள்ள நோட்டுகள் இந்த ஸ்விஸ் கரன்சியான பிராங்க்ல பண்ணவே முடியாது. அமெரிக்கன் டாலர் கூட கள்ள நோட்டை அடிச்சிடலாம், ஆனா ஸ்விஸ் கரன்சியான பிராங்கை வந்து கள்ள நோட்டை அடிக்கவே முடியாது. அதனுடைய செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ் அந்த மாதிரி இருக்கு. ஒரு காலத்துல வந்து இம்பார்ட்டன்ட் பொலிட்டிக்கல் ஃபிகர்ஸ் எல்லாம் படத்துல போட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல அந்த சமயத்துல இருந்த ஃபேமஸ் ஆர்கிடெக்ட் லீ குர்பூஷர் அப்படிங்கிறவருடைய படத்தை போட்டிருந்தாங்க. இப்ப அந்த மாதிரி படங்கள்லாம் போடுறது இல்ல. இரண்டாயிரங்கள்ல வந்து ஒரு தீம் போட்டாங்க, லைஃப்னா என்ன, டெத்னா என்ன, பெர்த் அண்ட் டெத் இது வந்து இன்செப்பரபிள் அப்படிங்கிறத டெபிக்ட் பண்ற மாதிரி அந்த நோட்ல காட்டினாங்க. ஒருவேளை இந்த பணம் என்பது மனிதனுடைய இறப்பையோ பிறப்பையோ தீர்மானிப்பதில்லை. பணத்திற்கும் மனிதனுடைய வாழ்விற்கும் சம்பந்தம் இல்லை. அதனால பணம் என்பது ஒரு மிகவும் முக்கியமில்லை அப்படிங்கிற உணர்த்துவதற்காகவே என்னமோ அதுல இறப்பை பற்றியும் பிறப்பை பற்றியும் போட்டுட்டு அந்த தீமை வந்து மக்களுக்கு சொன்னாங்க. எனவே பணம் என்பது வந்து முக்கியம்தான். அது வாழ்க்கை வந்து வாழ்வதற்கு முக்கியமில்லை. நம்முடைய வாழ்க்கை வாழ்வதற்கு கலாச்சாரம், பண்பாடு இதுதான் முக்கியமே ஒழிய பணம் என்பது முக்கியமல்ல. பணம் இப்பொழுது வரும், நாளை போகும். இன்று கருப்பு பணம், நாளை வெள்ளை, இன்று வெள்ளை, நாளை கருப்பு. இது மாறி மாறி வரும். எப்படி பிறப்பும் இறப்பும் மாறி மாறி வருகின்றதோ அப்படித்தான் வரும். எதற்காக இது போன்ற சுவிஸ் நாட்டிலே இருக்கின்ற வங்கிகள் எல்லாம் மற்ற நாட்டினுடைய கருப்பு பணத்தை ரகசியமாக வைத்திருக்கின்றன? அது அந்த நாட்டினுடைய சட்டம் அப்படி. இது மற்ற நாட்டுகளுக்கு, மற்ற நாட்டிலே இருக்கின்ற மக்களுக்கு ஒரு தீமை தருகின்ற விஷயம்தான். ஆனால் மற்ற நாட்டிலே கருப்பு பணத்தை பதுக்கி வைத்தவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சொர்க்கம் இந்த சுவிஸ் வங்கி. வருகின்ற காலத்திலே இந்த சீக்ரசி லா அகற்றப்பட்டு யார் எவ்வளவு வைத்திருக்கின்றார்கள், இது கருப்பு பணமா என்பதை அந்தந்த நாட்டிற்கு தெரிவிக்க வேண்டும்.